என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். பற்றிலிருந்தே துக்கம் உதிக்கின்றது, பற்றிலிருந்தே அச்சம் உதிக்கின்றது. எனவே பற்றினை முற்றும் விடுத்து கொண்டா உனக்கு துக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவரிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். எனவே தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை நல்லதை நினை, எல்லோருக்கும் நல்லது செய். நல்லவற்றை செய்வதனால் ஏற்படும் சில தடங்கள் தோல்விகளுக்காக நீ மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை உனக்கு தந்துவிடும். வருத்தப்படாதே. நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றா. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசனப்படுத்தும் போதும் உன் துன்பத்தை காண முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிவதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டும் சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே. சர்வம் சாயுமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும் தங்கமே? உன் இதயப்பீடமே எனது இருப்பிடம். கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும் குழந்தையே. அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல், உடனே தீர்வு கொடுப்பேன் உனக்காக. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உன் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையில் இருந்து விலகி செல்லும். என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. பிரச்சனைகளிடமிருந்து தப்பிக்க ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை குழந்தையே. நின்று எதிர்கொண்டா வெற்றி பெறாமல் போகப் போவதில்லை. வழி தெரியாத பாதையில் பல வலியோடு நீ நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். நான் எல்லோரிடமும் தட்சணை கேட்பதில்லை. ஆண்டவன் யாரை குறிப்பிட்டு காட்டுகின்றாரோ அவரிடமிருந்து மட்டுமே கேட்கின்றேன். ஆனால் பதிலுக்கு நான் பெற்றுக்கொண்ட தொகையைப் போல் 10 மடங்கு அந்த நபருக்கு நான் கொடுக்க வேண்டியதாகிறது. எனது சொந்த உபயோகத்திற்காக நான் பணம் பெறுவதில்லை குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் தங்கமே. தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன் இந்த Sai. கலங்காதே அன்பு குழந்தையே. நீ வைத்த நம்பிக்கை பொய்யாகும் போது வலி கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும் குழந்தையே. யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் போது உதவி செய்ய உன்னிடம் பணமில்லையே என்று வருந்தாதே. நீ கூறும் வார்த்தைகளால் அவர் மனம் நிம்மதி அடைந்தால் அதுவே நீ செய்த மிகப்பெரிய தர்மமாகும். கொண்டு செல்ல ஏதும் இல்லாத உலகில் கொடுத்து செல்வோம் அன்பையும் பாசத்தையும். இன்றைய உனது செயல்களே நாளை உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வெற்றியின் படிக்கட்டுகள். உன் திறமையை பொறுத்தே அதன் ஏற்றமும் இரக்கமும் அமையும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை குழந்தையே. உங்கள் கனவுகளின் திசையில் நம்பிக்கையுடன் செல்லுங்கள். நீங்கள் கற்பனை செய்த வாழ்க்கையை வாழுங்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மைப் போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது தான். நினைத்தது எல்லாம் நடக்கிறதோ இல்லையோ, நினைத்து நினைத்து வேதனைப்படும் அளவிற்கு ஏதாவது உன் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா அனைத்தையும் மாற்றி அமைப்பேன். இதற்கெல்லாம் கோபம் வருகின்றதோ அதற்கெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். மனிதர்களின் புத்தி இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். அன்பு மட்டும்தான் உலகில் நிரந்தரமானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது.
நம்பியவர்களுக்கு உண்மையாக இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருங்கள், அதுவே போதும். கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும் தங்கமே. நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல, உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி, தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவாய். பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாக இருந்தாலும் கேட்கும் காதுகள் மற்றவர்களுடையது. வார்த்தைகளை பார்த்து பேசுங்கள். பிறர் மனம் பாதிக்கும் வகையில் பேசாதீர்கள். என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடு தங்கமே. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. கஷ்டமான வேலையை செய்ய உங்களது உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உங்கள் மனதை பழக்குங்கள். உங்கள் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாக இருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டமும் உங்களை சரியானபடி வடிவமைக்க உறுதுணையாக இருக்கும். எனவே கடினமான சூழ்நிலைகளுக்கு நன்றி கூறுங்கள். அவை உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும். வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களை கற்றுக் கொடுத்து விடுவார்கள். என்ன வலிதான் சற்று அதிகமாக இருக்கும். அனைவரோடும் பழகு, ஆனால் அளவோடு உறவாடு. எல்லோருக்கும் அதுவே நன்மை பயக்கும். வார்த்தைகள் சாவியை போன்றது. நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால் எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். அதுவே தவறான சாவியை தேர்ந்தெடுத்தால் எத்தகைய இதயமானாலும் திறக்கவே இயலாது. இங்கு சாவி அன்பை குறிக்கும். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது தான். நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாத குழந்தையே. சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். கலங்காதே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லை என்றால் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்காதே. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அன்பும் சரி, பொருளும் சரி. இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே குழந்தையே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் மனதார நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு.
கஷ்டத்தை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக நான் உயர்த்துவேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களுக்கு கடைசி இரவிது. நாளை முதல் உன் இஷ்டப்படியே வாழப் போகின்றா. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். துரோகத்தால் விழுந்த போதும், வஞ்சகத்தால் சாய்ந்த போதும், மனமாற்றத்தால் எழுந்து நிற்க காரணம் என் சாயப்பாதான் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சாகி என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன். நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உங்களின் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ மனநிறைவுடன் உனது வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். எனது பரிபூரண ஆசி உனக்கு எப்போதும் இருக்கும் குழந்தையே. கலங்காதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்களிக்க வேண்டும். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் சாயப்பா நான் வருகின்றேன். என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் சாயி நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.